அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டுல வந்து ப்ரஷ் புடிச்சு வாழ்நாள் முழுக்க நான் வந்து வரைஞ்சி தான் தீர்வேன்னு தொண்ணூத்தி ஏழு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மகத்தான மனிதனை பாராட்டத்திலேயே நான் பெருமைப்படுகின்றேன் நான் ஒரு நல்ல ஓவியம் தான் ஏன்னா எங்க ஷியாமத்துக்கு தான் மன்னியின் தான் வந்திருக்காங்க நான் நல்ல ஓவியம்தான் தான் பட் நான் பயந்தாங்கொண்ணே ஒரு ஏழு வருஷம் ஓவியம் படிச்சுட்டு ஓடி போயிட்டேன் ஓடி போயிட்டு நடிகை வாழ்ந்ததுனால தான் இந்த விழாவை நடக்குது ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள் அதனால் மாயா அவர்களை பத்தி ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு பத்து வரையும் மட்டும் படிச்சிடுறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் திருநெல்வேலியில் பிறந்தவர் இப்போ அவருக்கு தொண்ணூற்றி ஏழு வயசு ஆகுது என்னென்ன மூணுமே வருஷம் தான் நூறு தொடர் இருக்கு நூறு தொற்றுவார் நம்ம வாய்ப்பிட வேண்டிய அவசியம் இல்லை சொந்த பெயர் மகாதேவன் பிரிட்டிஷ் அரசானத்தில் அப்பா வந்து சர்வதாக வேலை பார்த்ததுனால அடிக்கடி ஊர் மாற்றிட்டே இருந்திருக்காங்க அதனால சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம்னு பல ஊருக்கு மாறும்போது ஸ்கூலு மாறி மாறி பல ஸ்கூலில் அவர் படிக்க வேண்டிய வந்துச்சு சின்ன வயசுலேயே படம் வரையில் அவருக்கு ஆர்வம் வந்துருக்குது இந்த சினிமா போஸ்டர் படங்களை பிரிண்ட் செய்யறதுக்கு மெட்டல் என்கிரியரிங்னு ஒரு சிஸ்டம் உண்டு அது அந்த என்கிரியரிங் பண்ணுறதே இவர் பார்த்து பார்த்து ஓவியம் வரையறதுக்கு அவருக்கு ஆர்வம் வந்துச்சு அம்மா பள்ளிக்கூடத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸும் வாஜியாரனும் வந்து இந்த மாதிரி ரெக்கார்டு நோட்டில் படம் போகணும்னா அது ரொம்ப கஷ்டம் வருது இப்போ வந்து முதுகுத்தண்டு படமெல்லாம் ஈஸியாக வரைய முடியாது இவருக்கு வந்து அந்த மாதிரி நிறைய பேருக்கு படம் வரைஞ்சி கொடுத்துருக்கு காலன்னா அலையனா சாக்லேட்டு மாதிரி அந்த கால சாக்லேட் ஏது வேறு தப்பரை மட்டும் வாங்கி கொடுத்துருப்பாங்க ஓருக்கு நான் வந்து அதே மாதிரி முதுகுத்தண்டு என் கிளாஸ்மேட்ஸ்க்கெல்லாம் வரைஞ்சி கொடுத்து நானும் மாதிரி மாதிரிலாம் பொருளாக வாங்கியிருக்கேன் அந்த மாதிரி ஸ்கூலில் இவர் பண்ணியிருக்காரு எஸ்எஸ்எல்சி தேர்வில் இவர் அவுட்டு நான் தாண்டி வந்துட்டேன் அதனால மெட்ராஸ் வந்து ஏழாண்டு ஓவியம் பிடிச்சேன் தோல்வி அடைஞ்சதுனால தான் பிக்சர் போஸ்ட்னு ஒரு சினிமா பற்றிக்கல இவருக்கு வாய்ப்பு கிடைக்குது அதுக்கப்புறம் வீக்லி மேகசின் போய் ஆண்டு படம் குமுபத்தில் பல ஆண்டு ஓவியராக பணியாற்றுறார் அதுக்கப்புறம் ஃப்ரீலான்ஸ்லாம் ஆயிட்டாரு ஆகிட்டு குமுதமெல்லாம் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து தொடர் எழுதினாங்க அதெல்லாம் இந்த ஜென்ரேஷன் தெரியாது குமுதல தொடர் வந்து அவங்க ஒரு முப்பது நாற்பது வாரம் இருந்தாங்க அந்த தொடருக்கு மாயா அவர்கள் ஓவியம் வரைஞ்சதுனால ஜெயலலிதாவை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு உங்கள் ஓவியங்கள் ரொம்ப பலமானது இந்த அம்மாவே பாராட்டு சொன்னாங்கன்னா ஒரு இடத்துல கிளைமாக்சும் இருக்கு இப்படியே உத்து பார்த்து படம் இன்னும் ஆறு மாசத்துக்குள்ளே டோட்டலா பிளைண்ட் ஆகிட்டு போறீங்க கண்டாக போயிட போகுதுன்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ளவங்க நாலு பொண்ணுங்க ஒரு பையன் மரும மறுப்ப ஆரம்பித்து அழுகிறாங்க இனிமே படமா வரையாதீங்க உயிரோட படம் வரையான்னு சொல்லிட்டு பத்து ஆண்டுகள் கையை கட்டி போட்டாங்க அதுக்கப்புறம் பத்து ஆண்டுகள் எல்லா பார்த்துக்கையும் தகவல் கொடுத்து நான் ஓவியம் வர முடியாம சொல்லி அதுக்கப்புறமே சும்மா இருக்கல எழுபத்தி ரெண்டு வயசுல பழையபடி மாயா வெட்டிங் கார்டு டிசைன் பண்ற வேலையாமிச்சா பத்து வருஷம் வெயிட் பண்ணி இப்போ மாயா வெட்டிங் கார்டு டிசைன் ஓபன் பண்ணிங்கன்னா அது படங்கள்லாம் வரும் அது என்ன பண்றாருன்னா பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு பல்லக்கில் வர வர்ற மாதிரி படம் வரைவாரு அதுக்கப்புறம் மாப்பிள்ள வந்து கோயில வர்ற மாதிரி வரைவாரு கோயில வர மாப்பிள்ள வந்து பல்லக்கலை பொண்ணை கேட்கி கை கொடுத்து உள்ள கூட்டி போற மாதிரி அந்த ஒரு கல்யாணத்துக்கு என்னென்ன சடங்கு நடக்கும் சடங்குல போடாமே அந்த வெட்டிங் கார்டை பார்த்தவர் எல்லா படங்களையும் ஒரு வாங்கி கொடுப்பாரு அந்த மாதிரி பண்றாரு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கொரோனா தாக்கம் வந்து அதுக்கப்புறம் பனி ஓய்வு வருது தொண்ணூத்தி நாலு வயசு வரைக்கும் இந்த ஸ்ப்ரே எல்லாம் யூஸ் பண்ணி நிறைய படங்களாக வந்துட்டா இருக்கும் இவங்க பக்கத்துலேருந்து போய் பார்த்தா அந்த ஸ்ப்ரே பண்ணுற வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களாமா இப்போ எனக்கு எப்படி இந்த அம்மா இருக்கும் அந்த மாதிரி தொண்ணூத்தி நாலு வயசு வரைக்கும் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியம் கற்பனை பண்ணிப்பாங்க மூணு வருஷம்தான் அந்த அம்மா போயிருக்காங்க இதை விட புண்ணியம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது சின்ன வயசு ஆளுதலாம் இருக்கீங்க மனைவி தான் உங்களுக்கு அரிசம் தெரியும் தாயோடு அழுசுவை போவோம் தந்தையோடு கல்வி போவோம் சேவையோடு தாம் பெற்ற செல்வம் போவோம் ஆயவாழ் உத்தாட போம் உரம்புரப்போடு தோல்வலி போவோம் பொற்றாலியோடு எதையும் போட்டாங்க தொண்டாட்டி போன சகலம் போயிடும் அது வயசு காலம் வயசுல புண்ணியம் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியம் இருந்தாலும் மகனும் பேரம் இருப்பார்த்தீங்களும் நல்லா கவனிச்சுக்கலாங்க இப்ப வயசு ஒரு நூத்தி ஏழு இந்த வயசுலயும் சொல்றாரு எனக்கு கண்ணு நல்லா தெரியுது இப்ப ஒரு படம் வடையவே சொல்றாரு இந்த மாதிரி நாள் நூறு ஆண்டு கொண்டாட முடியும் இந்த மகத்தான மந்தனை ஓடியவை பீஸ் கௌரவிப்பதே நாங்களும் என் குடும்பமும் சந்தோஷப்படுகிறது நன்றி வணக்கம்